ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வந்து மும்மொழி கொள்கை வந்து திணிச்சாதான் நிதி வழங்கப்படும்.
இல்ல, சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம் தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கக்கூடிய திட்டம். ஆரம்ப பள்ளி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமா தாய்மொழி கல்வி படிக்கணும் அப்படிங்கிறத அந்த திட்டத்தை கொடுத்திருக்கக்கூடிய விஷயம். அதுக்கு பிறகு மூன்றாவது மொழியா அவர்கள் எந்த மொழியை தேர்ந்தெடுக்கிறாங்களோ தேர்ந்தெடுத்து படிக்கலாம். இந்திய கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு ஒண்ணு அரசாங்கம் சொல்லல. தமிழ், ஆங்கிலம், அதுக்கப்புறம் மூன்றாவது மொழியா நீங்க எந்த மொழியை வேணாலும் தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத அந்த திட்டத்துல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அந்த திட்டத்துல ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அதற்கு பிறகு அந்த திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம். ஒரு திட்டம் வருதுன்னு சொன்னா அதுல சில விதிமுறைகள் இருக்கு, அந்த விதிமுறைகளை கடைபிடிப்போம் அப்படின்னு ஏத்துக்கிட்டு தான் கையெழுத்து போடுறாங்க. ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டுட்டு இப்ப முடியாதுன்னு சொல்லும் பொழுது சட்டப்படி சிக்கல் இருக்குங்கிறது நேற்று அமைச்சர் தெரியப்படுத்திருக்கிறார். அவ்வளவுதான். அந்த நிதியை ஒதுக்குறதுல சட்ட சிக்கல் இருக்கு. ஏன்னா என்னென்ன இந்தந்த மாதிரி செயல்பட்டா தான் அந்த நிதி ஒதுக்கப்படும் அப்படிங்கிறது ஏற்கனவே விதிமுறையில கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விதியை மீறும் பொழுது சட்டப்படி அதுக்கான நிதியை நம்மளால ஒதுக்க முடியாது அப்படிங்கிறது அமைச்சர் தெரியப்படுத்திருக்காரு. ஒண்ணு, இதை வந்து தவறா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரஜா முதலமைச்சரும் சரி மற்றும் இருக்கக்கூடிய அமைச்சரும் சரி தவறா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றாங்க. தாய்மொழியை புறக்கணிக்கிறாங்க, தமிழ் மொழியை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தவறான பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. தாய்மொழியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு திட்டம் இந்த திட்டம் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல நேற்றைக்கு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஆனந்த விகடனுடைய அட்டை படத்துல உலகம் போற்றக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ட்ரம்ப் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது, அமெரிக்க அதிபர் உட்கார்ந்து இருக்கும் போது விலங்கிட்டு அமர்ந்திருப்பதா ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. கருத்து சுதந்திரங்கிறதுக்கு, ஜனநாயகங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. கருத்து சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிறதுனால, இல்ல சுதந்திரம் இருக்குங்கிறதுனால எல்லை தாண்டி எந்த மனிதனும் செயல்பட முடியாது. எல்லை தாண்டி செயல்பட்டா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகும். அதே மாதிரி ஒரு பத்திரிகை துறை ஒரு நாட்டினுடைய பிரதமரை உலக அளவுல அசிங்கப்படுத்துற மாதிரி, கேவலப்படுத்துற மாதிரி, பிரதமரை கேவலப்படுத்துறது கிடையாது, நாட்டை கேவலப்படுத்துறது, நாட்டை அசிங்கப்படுத்துறது, நாட்டை அந்நிய சக்திகளுக்கு அடிமைப்படுத்தக்கூடிய செயல் இது. அந்த அடிப்படையில இந்த பத்திரிகை இந்த அட்டைப்படம் போட்டதுங்கிறது மிக கடுமையான ஒரு கண்டனத்துக்குரியது. அதை முடக்கி இருக்கு அரசாங்கம். இதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய சகோதரி எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்ப கடந்த காலத்துல இவங்களுடைய அரசாங்கத்துல எப்படி இருந்துச்சு பத்திரிகை சுதந்திரம்? இவங்களுக்கு எதிராக நம்முடைய தினகரன் பத்திரிகையில ஒரு அழகிரி அவர்களை முதலமைச்சரோட கம்பேர் பண்ணி, முதல இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரோட கம்பேர் பண்ணி போட்டதுக்காக எத்தனை பேரை கொலை பண்ணாங்க அந்த ஆட்சியில இருக்கக்கூடிய காலகட்டத்துல.
எந்தெந்த வகையில பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இது வரைக்கும் செயல்பட்டு இருக்கு. ஆனா அந்த நாட்டுடைய பிரதமரை கேவலப்படுத்துற, அந்த நாட்டை கேவலப்படுத்துற ஒரு பத்திரிகை மேல நடவடிக்கை எடுத்தா இதை கண்டனம் தெரிவிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் தொடர்ந்து நாட்டுக்கு விரோதமா பிரிவினையை தூண்டக்கூடிய வகையில, நாட்டை கேவலப்படுத்தக்கூடிய வகையில செயல்படுத்துறார் அப்படிங்கிறது.